ஆண்களுக்கு மாற்று ஜாதியாக அல்ல, ஆண்களுக்கு இணையான ஜாதி என்று பல்வேறு தளங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணினத்தினுடைய பேராற்றல் மிக்க ஒரு செல்லின் செல்வியாக முகிழ்ந்து இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக இங்கே வந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பேச்சாளர், விவாத மேடைகளில் எத்தனை பேர் என்றாலும் தனி ஒரு ஆளாக நின்று அத்தனை தூண்களையும் வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அற்புதமான கருத்து தெரிவுகளை தன் நெஞ்சத்திலே தேக்கி வைத்திருக்கக்கூடியவர். அர்ஜுன் சம்பத்தை தன்னுடைய சொல்லென்னும் பீரங்கியால் ஓட ஓட எழுத்தியவர். நித்யானந்தத்தை நேருக்கு நேர் என்று போர்க்களத்தில் சந்தித்தவர். தமிழகத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் மாவீரன் பிரபாகரனுடைய புகைப்படத்தை தன்னுடைய பாக்கெட்டிலே வைத்துக் கொண்டு தானே பிரபாகரன் என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்த தமிழர்களின் ஒப்பாரம் மிக்காரும் இல்லாத தலைவராம் பிரபாகரனுடைய துணைவியார் நன்மாறன் அவர்கள் சொன்னாரே, மதிவதனி அவர்கள் அந்த பெயரை கேட்டாலே எனக்கெல்லாம் உடம்பெல்லாம் சிலிர்க்கும். பிரபாகரன் பெயரை கேட்டால் உடம்பு எப்படி சிலிர்க்கிறதோ, மதிவதனி அவர்கள் பெயரை கேட்டாலே நெஞ்சமெல்லாம் வெப்புறும், உடம்பெல்லாம் புல்லரித்து போகும். அந்த புல்லரித்து போகக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவனுடைய துணைவியின் பெயரை அவருடைய தந்தையாரும் அம்மா அவர்களுக்கு வைத்திருக்கின்றார் என்றால் அதற்காகவே நான் அவர்களை ஆராதிக்கின்றேன். வீதி வழி வந்தவர்களின் விழியழகி நெற்றியிலே பாதி நிலா விலை கொஞ்சம் பதியும் அந்த ஜோதி நிலா போன்றகளில் சூழ்ந்த பலா என்று இருக்க சொர்க்கம் என்ன வேறு இருக்க முடியும் என்கின்ற பாடல்களை அல்ல. ஏழை என்றும் அடிமை என்றும் எவருமில்லை ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. வாழி கல்வி செல்வமைந்து மனமகிழ்ந்து கூடிய மனிதர் யாரும் செய்திகள் சமானமாக வாழ்வு என்று சொன்னாரே பாரதி. அந்த பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இன்றைக்கு வந்திருக்கின்றார் நம்முடைய மதிவதனி அவர்கள். உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் இன்றைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது பெண்கள் உரிமை தொகை. அது உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற உதவித்தொகை அல்ல, உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற உரிமை தொகை. அதற்கு ஏன் உரிமை தொகை என்று பெயர் வந்தது உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு இனாமாக கொடுக்கவில்லை. உங்களுடைய உரிமை காலையிலிருந்து இரவு வரை உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் கணவன் வெளியிலே சென்று சம்பாதித்துக் கொண்டு ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். நீங்க வீட்டில இருந்து பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மாமனார் மாமியாருக்காக நீங்கள் வீட்டினுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு உங்களுக்கு ஊதியம் உண்டா? அந்த ஊதியத்திற்காகத்தான், உங்களுக்கு ஒரு மதிப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்களுக்கான உரிமை தொகை என்கின்ற பெயரிலே உங்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த உரிமை தொகை கொடுக்கின்ற இயக்கத்தினுடைய மாட்சிமையை போற்றுவதற்கும் நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி அவருடைய கீர்த்தியையும் இந்த இயக்கத்துடைய மேன்மையும் இன்னும் 50 ஆண்டு காலம் எடுத்து நிலைநிறுத்துவதற்கும் பெண்ணியம் தயாராக இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய மாசே மதிவதினி அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன். வருக.
தென்சென்னை மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாகவும் அரும்பாக்கம் பகுதி திராவிட கழகத்தின் சார்பாகவும் வருகை தந்துள்ள கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சேமை மதிவதனி அவர்களுக்கு இந்த பயனாடையை அணிவிக்கிறோம்.
மைக் கொஞ்சம் கீழே இறக்கணும். நான் தெரியலண்ணா உங்களுக்கு? தெரியலல்ல? இல்ல, அவங்க கேமராக்கு தெரியல. அப்படியே பேசிடுறேன். போதும் போதும் போதும்ண்ணா. இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர், பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை மிகப்பெரிய கொள்கை பிரச்சார விளக்க கூட்டங்களாக தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த அரும்பாக்கம் பகுதியில் ஏற்பாடு செய்து ஆற்றல் வாய்ந்த செயல் வீரராக, ஆகச் சிறந்த சிந்தனையாளராக தொடர்ந்து களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைமை ஏற்றிருக்கும் 105வது வட்ட செயலாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அதியமான் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய சகோதரர் பொன்னுரங்கம் அவர்களே, ஆற்றல் வாய்ந்த சிந்தனையாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் ஐயா நன்மாறன் அவர்களே, சகோதரர் முரளி அவர்களே, அன்பு அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாணவிகுவாளர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினரும் ஆற்றல் வாய்ந்த மிக சிறந்த செயல் வீரருமான அண்ணாநகர் தெற்கு பகுதி கழக செயலாளரும் சென்னை மாநகராட்சியினுடைய ஆளும் கட்சி தலைவருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ராமலிங்கம் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்பான ஒரு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தின் பேச்சாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் திருச்சி சேகர் அவர்களே, மாநில மகளிர் அணியின் பிரச்சார குழு செயலாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, மாநில ஓட்டுநர் அணி துணை செயலாளர் சகோதரர் ராம்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக பொறுப்பாளர்களே, நேரத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் என்னால் சொல்ல இயலவில்லை. திராவிடர் கழகத்தினுடைய வடசென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களே, ஐயா அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களே, மிகப்பெரிய அளவிலே கூடியிருக்கக்கூடிய அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். கிட்ட வந்துட்டாங்க. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், கல்விக்காக பெரிய அளவில் தொடர்ந்து செய்து வரக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் வரவேற்று மகிழ்கிறோம். அருமை தோழர்களே, இந்த நிகழ்வு எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் இவ்வளவு பேசுகிறோம் என்பதையெல்லாம் எனக்கு முன்னால் நிறைய பேர் சொன்னார்கள். அதில் குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தா, நான் மேடையிலிருந்து பார்த்தபோது பெண்கள் பின்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகள், அம்மாமார்கள் எல்லாருமே குளிருக்கு வந்து எங்கிட்ட நல்லா கை தட்டுறீங்க, கை தட்டதான் மாட்டீங்க, ஏன்னு தெரியல. குளிருக்கு இதமாக கையை கட்டி உட்காராம மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு நீங்கள் கை தட்டி மகிழலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பொது வெளியில் இப்படி வந்து ஒரு 8:30 மணிக்கு உட்காருவதற்கே 100 வருடம் ஆச்சு. பொது வெளியில் இப்படி உட்கார்ந்து கூட்டம் கேட்பதற்கு ஒரு 70 வருடம் ஆச்சு. அந்த கூட்டத்தில் இப்படி நாள்தோறும் பேசக்கூடிய மதிவதனிகளை பெறுவதற்கு தந்தை பெரியாருடைய 100 ஆண்டு கால போராட்டம் தேவைப்பட்டது. அப்ப அந்த இடத்துல நம்ம அப்படி உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா, நமக்கு வழி விட்டு ஆண்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கப்ப அந்த மகிழ்ச்சிக்காகவாவது நீங்கள் கைத்தட்டி இந்த நிகழ்ச்சியை கேட்டாக வேண்டும். என்னை அறிமுகப்படுத்திய போது அண்ணன் அதிகமானவர்கள் நிறைய சொன்னாங்க. அதே போல ஐயா நன்மாறன் அவர்களும் சொன்னார்கள், இது எதுவாக இருந்தாலும் சரி, கொண்ட கொள்கையில் இறுதி வரை உறுதியாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்கள் அனைவருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அந்த வகையில் அவர் சொன்னப்ப பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு சொன்னாங்க. பல வருடங்களாக புதுமை பெண்ணாக தான் இருக்கும். ஆனா இன்றைய காலகட்டத்திற்கு பாரதி கண்ட புதுமை பெண்கள் வேண்டுமா அல்லது பெரியார் கண்ட புரட்சி பெண்கள் வேண்டுமான்னு கேட்டா தந்தை பெரியார் கண்ட புரட்சி பெண்கள் தான் தேவை. அப்படிப்பட்ட பெண்களாக தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உங்களை நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு சிறப்பான நிகழ்வு. என்ன சிறப்பு? நாங்க ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்கோமே, எங்களுக்கு தெரியாதான்னு கேட்டா, இந்த டிசம்பர் 19 என்பது இரண்டு வகையில் வரலாற்று சிறப்புக்குரிய நாள். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் அனைவருக்கும் நம்ம தமிழரா திராவிடரா அப்படின்ற சிக்கல் வரும், பிரச்சனை வரும். அது அப்பப்ப கொம்பு சீவிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க தமிழரா திராவிடரா, நீ தமிழர்னா எப்படி திராவிடராக முடியும், நீ திராவிடர்னா அப்ப நீ தமிழன் கிடையாதுன்னு லேப் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. எங்களுக்கெல்லாம் டெய்லி லேப் டெஸ்ட் நடக்கும். நீ தெலுங்கர், கன்னடர், மலையாளி, அது இதுன்னு லேப் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அந்த லேப் டெஸ்ட் எடுக்கக்கூடிய குரூப்புக்கு ஒருத்தர் மண்டையில அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொன்னாரு. தமிழனுக்கும் திராவிடனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு இளைஞர்கள் வந்திருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ளணும். தமிழன்னா தமிழன் தான். நமக்கு தமிழனுக்கு டெபினிஷன் தெரியும். தமிழ் பற்றோடு கொஞ்சம் சூடு சொரணை இருக்கிறவன் தான் திராவிடன் என்று சொன்ன இனமான பேராசிரியருடைய பிறந்த நாள் இன்றைக்கு டிசம்பர் 19. இன்னொன்று வரலாற்று சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, 95 வயதில் மறைவதற்கு சரியாக 6 நாட்களுக்கு முன்பு வயிற்று வலியோடு சிறுநீர் சொட்டு சொட்டா போற வலியை தாங்கி கொண்டு, குடலிறக்க ஹெர்னியா பிரச்சனையும் தாங்கி கொண்டு, உங்களை எல்லாம் சூத்திரனாக விட்டு செல்கிறேனே என்று தந்தை பெரியார் ஆற்றிய இறுதி உரை நடந்த நாள் டிசம்பர் 19, 1973. அந்த வகையில் அண்ணன் அதியமான் அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளில் இந்த நிகழ்வுக்கான தேதி கிடைத்திருக்கிறது. சரி, இதெல்லாம் சரிமா, ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்கோம். 7:30க்கு விடுவீங்க, 8 மணிக்கு விடுவீங்கன்னு பார்த்து 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு தான் உன் கையில மைக்க கொடுத்துருக்காங்க. நீ பேசுவேன்னு சொல்லு, அவங்க எல்லாம் சொல்றதை கேட்டா ஒரு மணி நேரம் பேசுவ போல. இத்தனையும் கேட்டுட்டு நாங்க போறதா அப்படின்னு உங்களுடைய பயம் எனக்கு புரிகிறது. உங்களுக்கெல்லாம் இருக்கிற பயத்தை மாதிரியே எனக்கு 2 நாட்களாக தொண்டை சரியில்லை. தொண்டை சரியில்லையா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கக்கூடாது. உண்மையாகவே தொண்டை பிரச்சனை, உடல்நிலை சரியில்லை. சீக்கிரம் முடிக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனா என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டிய பல செய்திகளை ஒரு 20 நிமிடத்திற்குள் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். அம்மா ஒருத்தவங்க போன் எடுத்து டைம் பார்த்துட்டாங்க, அதனால நான் சரியா 20 நிமிஷத்துல முடிச்சிடுவேன். மணி என்னம்மா? 8:30. சரி, நேரம் பார்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு சின்ன கேள்வி நான் கேட்பேன். கூச்சப்படாம உங்களோட பொண்ணா நினைச்சு கை தூக்கணும். இல்ல உங்க அக்கா தங்கச்சி எப்படின்னாலும் நினைச்சுக்கலாம், கூச்சப்படாம கை தூக்கணும். இருக்கக்கூடிய எத்தனை பேர், இது பெரிய கேள்வினா இல்ல, அண்ணன் தம்பியோட பிறந்தவங்கன்றவங்க கை தூக்கணுமா? எத்தனை பேர் இருக்கோம்? சரி, பாசமலர் எங்க அண்ணன், நாங்க மலர்ந்து மலராத சிவாஜி கணேசன் சாவித்ரினான்றவங்க கை தூக்குங்க. கொஞ்சம் கை குறைஞ்சிச்சு. சரி, எங்க அண்ணன் எனக்கு என்னன்னாலும் செய்வாரு அப்படின்றவங்க கை தூக்குங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு, பாதி கை குறைஞ்சிருச்சு. சரி, அந்த அண்ணன் எல்லாருக்கும் செய்வாருக்கா, உடன் பிறந்த அண்ணனை கேட்டு. சரி, இதுல எத்தனை பேரோட அண்ணன் சொத்து ஒரே ஒரு வீடு இருக்கு, இல்ல 1 ஏக்கர் நிலம் தான் இருக்கு, இல்ல அரை ஏக்கர் நிலம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, கடைசிக்கு 10 சென்ட் தான் இருக்குன்னா பாதி உனக்கு தான் இந்த சொத்து அப்படின்னு வெளிப்படையாக சொன்ன அண்ணன்மார்கள் எத்தனை பேர்? சரி, கேமரா நல்லா போக்கஸ் பண்ணிக்கிட்டீங்கல்ல? இதுதான் 2024லயும் அண்ணன் தங்கைகளுக்கு இருக்கக்கூடிய உறவு. அவ்வளவு பெரிய ரத்த உறவு நமக்கும் அண்ணனுங்களுக்கும். இப்படி சொத்து கொடுக்காதனால நம்ம அண்ணனுக்கு நம்ம மேல பாசம் கிடையாதுன்னு இல்ல, வந்ததுக்கு நான் எங்கேயாவது கொளுத்தி போட்டு போக கூடாது. சொத்து கொடுக்கலன்றதுனால நம்ம தம்பிக்கு நம்ம மேல பாசம் இல்ல, அப்படி கிடையாது. சொத்து கொடுக்கலனால பெத்த அப்பாவுக்கு நம்ம மேல பாசம் இல்ல, அப்படிலாம் கிடையாது. என்ன அடிப்படைன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாமே சுமை இந்த சமூகத்துக்கு. பிறந்த உடனே பார்ப்பாங்க, ஆம்பளை பிள்ளைனா ஆஸ்திக்கு சொத்துக்கு, பொம்பளை பிள்ளைனா ஆசைக்கு, ஆம்பளை பிள்ளை ஆஸ்திக்கு பொம்பளை பிள்ளை ஆசைக்குன்னு தான் சொல்லுவாங்க. இத வந்து பெண்களும் மகிழ்ச்சியா எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, தந்தையிடம் அறிவை வாங்கலாம், தாயிடம் அன்பை வாங்கலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து அறிவை அடகு கடையில அடகு வச்சுட்டாங்க, அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்ற அர்த்தத்தில் எழுதப்பட்டது. இதெல்லாம் தான் கேட்டா சங்க இலக்கியத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஈன்று புறத்தள்ளுதல் தாயினுடைய கடமை, சான்றோனாக்குதல் தான் தந்தையினுடைய கடமை. இப்ப ஈன்று புறத்தள்ளுதல் தான் தாய்க்கு கடமை. நீ வயிற்றில் தாங்கி பிள்ளைய வெளியே கொண்டு வர்றது மட்டும்தான் உன் வேலை. சான்றோனாக்குதல் தந்தையுடைய வேலை. அம்மாமார்கள் அக்காமார்கள்லாம் நல்லா கேட்டுக்கங்க. அப்ப நம்மளோட ரோல், நம்மளோட வேலை இந்த சமூகத்தில் என்னவாக இருந்தது என்று சொன்னால், பிறந்தது தெண்டம், ஏன்னா நீ செலவு, உனக்கு காது குத்தணும். இந்த காது எதுக்கு குத்தணும்னு இப்ப வரைக்கும் நமக்கு தெரியாது. மூடி இருந்த காது திறக்கிறப்ப சும்மா மூடி இருந்ததுல ஒரு ஓட்டையை குத்தி, சரி ஓட்டையோட ஊட்டியெல்லாம் இல்ல, அதை திரும்ப மறைக்க ஒரு தோடை போட்டு, அந்த தோடை வெள்ளி பித்தளை எல்லாம் இல்ல தங்கத்துல போட்டு எல்லாம் போட்டாச்சு. திரும்ப வயசுக்கு வந்த உடனே ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை அடிச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எங்க வீட்டுல கல்யாண வயசுல ஒரு புள்ள இருக்குன்னு ஒரு விளம்பரம். அது எதுக்குன்னு தெரியாது நமக்கு. அது முடிஞ்சு கல்யாண சீரு வரதட்சணை எதுக்கு கொடுக்குறோம்னே தெரியாது. மாடை வாங்கிட்டு போறவங்க கூட காசு கொடுத்துதான் வாங்கிட்டு போவாங்க. ஆனா நமக்கு மட்டும்தான் நம்மளே காசு கொடுத்து வேலைக்காரவங்களா போவோம் இன்ஸ்டால்மெண்ட்ல, எதுக்குன்னு தெரியாது. திரும்ப அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு வளகாப்பு வைக்கிறோம், அந்த பிள்ளைக்கு திரும்ப காது குத்துல இருந்து தொடங்கும். இத்தனை சுமைகளை நீங்கெல்லாம் பிறந்ததே தெண்டம் செலவு நினைச்சப்ப தாய்மார்களே சகோதரிகளே தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஒங்கட்டும் ஒங்கட்டும் பேராசிரியர் புகழ் ஒங்கட்டும் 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 இருமல பேராசிரியர் புகழ் ஒங்கட்டும்.
ஆற்றல் வாய்ந்த சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் எல்லா நேரத்திலும் தொடர்ந்து இந்த மாவட்ட கழகத்தின் மக்களுக்காக மழை வெள்ளம் என்று அனைத்து நிலைகளிலும் உங்களோடு நிற்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர் பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய அண்ணன் சிற்றரசு அவர்களை அனைவரின் சார்பிலும் வரவேற்று மகிழ்கிறோம். அருமை தோழர்களே, சகோதரர்களே, நான் பேசிட்டு இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படி நம்மளை எல்லாரும் சுமையா நினைச்சப்ப பெத்த அம்மா, கூட பிறந்த அண்ணன், தம்பி, பெத்த அப்பா எல்லாரும் சுமையாக நினைத்த போது நம்மை மிகப்பெரிய